சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
நாள்கள்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. நான் நினைத்தது எல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற சஞ்சலத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் என் சாமர்த்திய குழந்தையே, உனக்காக நான் தர நினைப்பதை எந்த கொம்பனாலும் உன்னிடமிருந்து தட்டி பறிக்க முடியாது. ஏனென்றால் என் குழந்தையின் மகிழ்ச்சியும் நிம்மதியும் எனக்கு முக்கியமானது. என் குழந்தைக்கு நல்லதை மட்டுமே நான் தேர்ந்தெடுத்து கொடுப்பேன். என்ன உனக்கு கிடைக்கவில்லையோ அது உனக்கு தேவைப்படாத ஒன்று என்பதை நீ அறிய வேண்டும். அது உன் மகிழ்ச்சியை கெடுக்கும் என்பதை நான் அறிந்தே உனக்கு தரவில்லை. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் என் கரங்களை பிடித்து கொண்டே வா என் தங்கமே. நிம்மதி என்ற மேடையில் உன்னை நிப்பாட்டி அழகு பார்த்திடுவேன். இது சாய் சொல் வாக்கு, சத்தியமாக என்றும் மாறாது.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.